இப்படி பல வீதிகளிலே அந்த பிரச்சனை இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. இது முடியாத காரணத்தினால் அங்கு சாலைகள் போடப்பட முடியவில்லை. அது வருகின்ற தேர்தலுக்குள்ளாக இதை செய்துதான் ஆக வேண்டும். மக்கள் மத்தியிலே அது பெரிய பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ரெண்டு திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு அந்த சாலைகள் அத்தனையுமே இன்றைக்கு மேம்படுத்தப்பட வேண்டும். இன்னொன்று, கோவையை பொறுத்தவரை இந்த அவிநாசி மேம்பாலம் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. வெகு விரைவிலே அதை திறக்க இருக்கிறார்கள். திருச்சி மேம்பாலம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாநகராட்சி பகுதியிலே உள்ள பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு நடந்து வருபவர்கள் அதை கிராஸ் செய்வதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். எப்படி அவிநாசி சாலையிலே பிஎச்சி கல்லூரிக்கு அந்த அந்த அருகிலே அந்த மேம்பாலம் அமைக்கப்பட்டு நடை மேம்பாலம் இருக்கிறதோ, அதை போன்று அவிநாசி சாலையிலே சின்னியம்பாளையத்திலே, சித்ராவிலே, போர்ட்ஸ் காலேஜிலே, பீளமேட்டிலே, லட்சுமி மில்ஸ் பக்கத்திலே அத்தனை இடங்களிலுமே அந்த நடை மேம்பாலங்கள் கண்டிப்பாக தேவை. அதை கவனத்தில் கொண்டு அதை செயல்படுத்த வேண்டும். அதே போல திருச்சி சாலையிலே ஒண்டிப்புதூர், ராமநாதபுரம், சிங்காநல்லூர், சுங்கம் ஆகிய பகுதிகளிலே அந்த நடை மேம்பாலங்கள் கண்டிப்பாக தேவைப்படுகின்றன. ஆனால் அதை தாமதப்படுத்தாமல் உடனடியாக மக்கள் நடந்து செல்லுகின்ற மக்கள் சிரமப்படுகிறார்கள். அது உடனடியாக தேவை என்பதை தங்களுடைய கவனத்திற்கு இந்த நேரத்திலே நான் கொண்டு வருகின்றேன். அதே போல நகர பகுதிகளிலே அந்த காலத்திலே மின்சாரத்துறையின் சார்பாக ரெண்டு அமைச்சர்களும் இங்கு இருக்கிறீர்கள். மின்சாரத்துறையின் சார்பாக மின் கம்பங்கள் நகர பகுதிகளிலே அப்போது போட்டிருக்கிறார்கள். இப்போது சாலைகள் எல்லாம் விரிவடைந்து விட்டன. பல இடங்களிலே நடைபாதைகளிலே மின் கம்பங்கள், சாலைகளிலே மின்ச மின் கம்பங்கள், பல நகராட்சிகளிலே அந்த பிரச்சனை இருக்கிறது. இது எடுக்க வேண்டும் என்று சென்றால் மின்துறை பணம் கேட்கிறார்கள், நகராட்சியிலே பணம் இல்லை. அப்ப இந்த டிஸ்பியூட் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிறதுனால இது நடைபெறாமல் இருக்கிறது. அது நகராட்சி பகுதிகளில் இருக்கிற அத்தனை மின்கம்பங்களையும் சாலை ஓரமாக நடுவதற்கு ஏதாவது ஏதாவது ஒரு முறையில ரெண்டு அமைச்சர்களும் பேசி அது ஒரே அடியாக தமிழகம் முழுவதும் அந்த கம்பங்களை மாற்றுவதற்கு உரிய நிதியை ஒதுக்கி அதை செய்து தர வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, நகர பகுதிகளிலே இந்த பயோமைனிங் குப்பைகளை அரைக்கின்ற அந்த பிரச்சனை எல்லா பகுதிகளிலும் சிறப்பாக இல்லை. உதாரணத்துக்கு திருச்செங்கோட்டை எடுத்துக்கொண்டால் கூட மல்லசமுத்திரத்திலே ஒரு கான்ட்ராக்டர் விட்டோம், அவர் பண்ணல, திருப்பி வேற கான்ட்ராக்டர் போட்டு இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம். திருச்செங்கோட்டிலையும் அதே நிலைமை, ரெண்டரை கோடி ரூபாய்க்கு பயோமைனிங் கான்ட்ராக்டர் விட்டோம், பாதி கூட நடக்கல, நடத்தவே இல்லை. இப்ப முனிசிபாலிட்டியில பேசி வேற கான்ட்ராக்டர் போட்டு இப்ப வேலை நடத்திட்டு இருக்கிறோம். சோ இது மாதிரி பிரச்சனை எந்த நகரம், எப்படிப்பட்ட பல நகராட்சிகள் இது இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனா அதற்கான ஒரு தீர்வு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மேபி அந்த ரேட்டு கம்மியா இருக்குதா, அந்த கான்ட்ராக்ட் ஓடுறதுக்கு காரணம் அந்த ரேட்டு கம்மியா இருக்குதா, அது என்னங்கிறத பார்த்து அதற்கான தீர்வு கண்டிப்பாக வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நம்முடைய திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தெருநாய் பற்றி பேசும் பொழுது அரங்கமே கைதட்டி ஆரவாரித்தது. இது மகிழ்ச்சி மகிழ்ச்சியால் வந்த ஆரவாரம் அல்ல, வேதனையால் வந்த கொங்கு மண்டலத்திலே கைதட்டுகிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இது வேதனையால் வந்த ஆரவாரம். அவர் சொன்னது ரொம்ப உயர்த்தி சொல்லல, உண்மை அது. தினசரி இரவு ஏதாவது ஊர்களிலே ஆடுகளை கோழிகளை நாய்கள் கடித்து விடுகின்றன. இது தெருநாய்கள் அல்ல, இது வெறி நாய்கள். அதற்கு பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார். இந்த சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கொடுத்ததுனால நம்ம ஒரு ரிவ்யூ, நம்ம இலாக்கா மூலமாக ரிவ்யூ பெட்டிஷன் ஒன்று போடலாங்க சார்.
பண்ணலாம் சார்.
ஆ.
சட்டத்திலேயே வந்து என்ன இடம் இருக்குன்னாங்க சார், இந்த மாதிரி ரொம்ப நோய்வாய்.
ஏன்னா இப்ப ப்ளூ கிராஸ் தான் எங்களுக்கு பிரச்சனை. நாங்க நாயை பார்த்தாவே ப்ளூ கிராஸ் எங்க மேல கேஸ் போட்டுறோம் போல. அந்த பிரச்சனை நாங்க இருக்கிறோம் மக்கள்.
ஒரு ஒரு நிமிஷங்க. இது நிறைய அதை பற்றி பா போய் நேராக பார்த்துட்டோங்க. அப்புறம் சாமிநாதன் மினிஸ்டரோட நாங்கள் பேசிட்டோம். இந்த ஏரியாவில் தான் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்குது. அந்த நாய்கள் வந்து அதை கண்டுபிடிக்கவே முடியல. நேற்று ஒரு முந்தா நேற்று ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த நாய் எங்கேருந்து வந்தது என்னன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. எல்லாமே பார்க்கும்போது நார்மலாக இருக்குது. அப்புறம் ஒரு பட்டியல போய் இருக்கிற நாயை பார்த்தா அது பெல்ட் போட்டிருக்கு. அது வீட்டில் யாரோ வளர்த்துற நாய் அது மாதிரி இருக்குது. ரோட்டில் சுற்றிட்டு இருக்கிற நாய் இல்லை. அதனால அந்த நாயை வளர்த்தக்கூடியவங்க அவங்க கவனமாக இருக்கணும். அடுத்தது இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இன்னைக்கு ஈரோட்டில் ஒரு வெல்டரை வச்சு ஒரு பட்டி ரெடி பண்ணியிருக்கோம். பதினாறுக்கு பதினாறு பட்டி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த நாய் வந்து எங்கே போகுது, மண்ணை பறிச்சுக்கிட்டு உள்ளே போகுது. இல்லைன்னா கயிற்றுல கட்டியிருக்காங்க, அதை கட் பண்ணிட்டு அது உள்ளே போகுது. அதனால அந்த ஒரு நாங்கள் நாளைக்கு டெமோ பார்க்க கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அது வந்து எந்த நாயும் உள்ளே போகாத அளவுக்கு. அதனால இந்த மாதிரி தான் ஏதாச்சும் நம்ம பண்ண வேண்டியிருக்க ஒழிய எல்லா நாயையும் பிடிச்சி கொண்டுற முடியுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு சட்டத்தில் இடமும் இல்லை.
இல்ல ப்ளூ கிராஸை வந்து ஒரு ஒரு வாரம் கண்ணை மூடிக்க சொல்லுங்க, எல்லாம் முடிச்சிடறோம் நாங்க.
இல்லை, ஒரு வாரம் கண்ணு மூடிட்டா மற்றதெல்லாம் கூட முடிஞ்சு போயிடும். அது வேற விஷயம். நம்ம கவர்மெண்ட் தான் நாளைக்கு கேள்வி கேட்பாங்க.
ஓகே, ஆனா தீவிரமா
அதனால நாம ஜாக்கிரதையா நாம ஜாக்கிரதையா பண்ணணும். அதுக்கு என்ன வழியோ அந்த வழியும் நம்ம சேர்த்து பண்ணணும். இதை நான் தப்புன்னு சொல்லலை, கண்டிப்பா அதை பிடிச்சாகணும். அது தப்புன்னு சொல்லலை, அது பிடிக்கிறது கஷ்டமா இருக்கு. இப்போ நேற்று பேப்பர்ல வந்திருக்கு, ஒரே இடத்துல பதினோரு நாய் நிற்குது. அதுல எது போய் கடிக்குதுன்னு தெரியல, அது மாதிரி இருக்குங்க. அதனால இது உள்ளூர்ல எல்லாரும் சேர்ந்து பண்ணா தான் இதுல ஏதாச்சும் நம்ம ஒழுங்கா பண்ண முடியும்.
தீவிரமா பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா சட்டமன்றத்தில் நான் பேசியிருக்கேன், அமைச்சர் வந்து சட்டமன்றத்திலையும் உறுதி கொடுத்திருந்தாரு.
உறுதி. ஏங்க நான் ஒரு செல்வகணபதி, ஏன்னா நீ இதை எங்க போட்டார் அவரு? சரி, எல்லாம் என்ன பார்த்து சொல்லலாம், எல்லாம் உங்க எம்பியை பார்த்து தான் சொல்றாங்க. பூரா எம்பியும் தான் பொறுப்பு இந்த நாய்க்கு.
ப்ளூ கிராஸ் அக்கதான் இருக்கும்.
சரி, ஒன்றும் பார்லிமெண்ட்ல பொண்டா சட்டம் ஒன்று ஏதாவது பேசுங்க, பார்லிமெண்ட்ல ஏதாவது பேசி ஒரு முடிவு பண்ணி கொடுங்க.
சரி,
நீ நீ கொஞ்சம் இல்லைன்னா ஏதாவது தனியாக ஒரு தனியாக ஒரு மசோதா ஒன்று கொடு, இதை ஏதாவது வழி பண்ணுங்கன்னு சொல்லி
கோர்ட்டு தலையீடு
கோர்ட்டு நீங்கள் போய் பார்லிமெண்ட்டு கோர்ட்டு சொல்லிட்டு அப்புறம் பார்லிமெண்ட் கோர்ட்டில் எடுத்துக்கிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பார்லிமெண்ட்டில் டூ தேர்டு ஒண்டி நான் கோர்ட்டு என்ன பண்ண போகிறான்?
இந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம்.
நீங்கள் கொஞ்சம் சப்ஜெக்டை கொண்டு போங்க.
நல்லது.
அதனால இப்போ அண்ணன் ஈஸ்வரன் சொன்னது செல்வகணபதிட்ட விட்டுருக்கோம், ஒரே ஊர்க்காரங்கன்னு உங்கள்கிட்ட விட்டுருக்கான்.
இல்லை, நானும் அதில் பாதிச்சிருக்கிறேன்.
ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் வாரத்தில் இரண்டு முறையாவது மக்கள் தெருவிலே போராட்டம் நடத்துகிறார்கள். அதையும் அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன்.
ஏன்னா உங்க உங்களை விட ஒன்றும் செய்யறதுக்கு வழி இல்லைன்னா கையை கட்டி இருக்குது, வேற வழி இல்லை எல்லாம்.
அடுத்து.